ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி எல்லாருக்கும் தேவையான ஒரு இன்றியமையாத தேவை அப்படின்ட்டு கூட இதை சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு விஷயந்தான் அது. அது என்ன பார்த்துட்டிங்கன்னா பணம், செல்வம். செல்வம் இருந்தால் மகிழ்ச்சி. அதுதான் அப்படி பேசிக்காக நம்ம அதை நினச்சிட்டு தான் வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் வச்சிங்களா. பணம் தான் மகிழ்ச்சின்ட்டு. பட் வேறு வழி இல்லை. அப்படி ஒரு செல்வம் கிடைப்பதற்கும் செல்வம் கிடைப்பதற்கு முன்னாடி எவ்வளோ வந்தாலும் செலவாயிடுது. அதாவது அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, அடிக்கடிக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது, அட்ட தரித்திரம் அப்படின்னுவாங்க. எட்டு வகையான தரித்திரம். எவ்வளவு இருந்தாலும் என் கையில் இருக்க மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் தங்க மாட்டேங்குது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலை தீர்ந்து சௌபாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான விசேஷமான விரத காலம் ஒரு காலம் ஒன்று இந்த ஆவணி மாதம் வருது. ரொம்ப விரதன்னோடனே டப்புன்னு பயந்துட வேண்டாம், மூணு வேளை சாப்பிடாம இருக்கணுமோ அப்படின்ட்டுலாம். ஓரளவுக்கு இயம நியமம்ன்ட்டு சொல்லக்கூடிய ஒரு சில கட்டுப்பாடுகளோடு இருந்தால் போதும். ரொம்ப பெரிய சாப்பிடாம இருந்து வைத்த பட்டினி போடணுன்ட்டுலாம் ஒன்றும் கிடையாது இந்த விரதத்துக்கு. சரி, அது என்ன விரதம் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் வளர்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை அன்று, உங்களுக்கு ஆங்கிலத்தில் தான் புரியும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அஷ்டமி திதி அனுஷ நட்சத்திரம் இருக்கும். அந்த நாளோட மகத்துவம் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா பஞ்சாங்கங்களில் என்ன போட்டிருக்காங்க பார்த்துட்டிங்கன்னா, ஜேஷ்டா விரதம். ஃபஸ்ட்டு வாத்தியார் இந்த விரதத்தை அதிமகத்துவமாக சொல்லியிருக்காங்க. ஜேஷ்டா அப்படின்னா எல்லாருக்கும் நம்ம அடியார்களுக்கு தெரியும். புது புதுசாக இருக்கக்கூடிய பொதுவாக இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன எப்படி தெரியும்னா, இந்த மூத்த தேவி திருமகளுக்கு முந்தையவள். அதனால தான் நான் தவறாக கூட யாரையும் அந்த மூ தேவி அப்படின்ட்டு சொல்லி சிவ சிவ அந்த தாய் மன்னிச்சிருவா. இந்த வாரி யாரையும் திட்டிடவே கூடாது. கோமகள் அப்படின்ட்டு ஒரு விசேஷமான சிறப்பு நாமம் உண்டு அவளுக்கு. மூத்தவளாக இருக்கிறதுனால ஜேஷ்டா தேவி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஜேஷ்டைன்றது வேற, அவங்க சனீஸ்வர பத்தினி, இவங்க ஜேஷ்டா.
இந்த ஜேஷ்டா தேவியோட விரதம் தான் ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாள். அன்றைக்கே மகாலட்சுமி விரதம் ஆரம்பமாகுது. இதில் பெரிய ஹைலைட்டு என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஒரே காலத்தில் அக்கா தங்க ரெண்டு பேருக்குமே ஒரு விரத காலம் வருதுன்னா அது மிக மிக அபூர்வம். அக்காள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூத்த தேவி வழிபாடு பண்ணுறதுனால முதல்ல அந்த அட்ட தரித்திரம் என்ற ஒரு விஷயம் நம்ம விட்டு விலகும். அதான் அந்த மூத்த தேவியோட வழிபாடு எதுக்கு முக்கியத்துவம் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவாங்க அப்படி பார்த்தாச்சுன்னா, ஃபஸ்ட்டு நம்மளை நாம் சுத்திகரிப்பு பண்ணிக்கணும். நம்ம உள்ளத்தையும் நம்மளோட இல்லத்தையும் சுத்திகரிப்பு பண்ணிண்டாதான் நமக்கு வரக்கூடிய சுக சௌபாக்கியத்தை வந்து நாம் அனுபவிக்க முடியும், அதை தக்க வைக்க முடியும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லுவார். ஏன்னா சுத்தமாக இல்லாத ஒரு பாத்திரத்தில், சுத்தம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ஒரு லிட்டர் இல்லை பத்து லிட்டர் பாலை ஊற்றினா என்ன ஆகும்? அது அந்த பால் கஷ்டப்பட்டு தானே வாங்கிட்டு வந்து ஊற்றுவீங்க. பட் ஆனால் பாத்திரம் சுத்தம் இல்லை, அதனால் பால் கெட்டு போச்சு, பயனற்று போச்சு இல்லையா? ஸோ அது போல் எந்த விதமான விரதங்கள் நோன்புகள் அதோட பலன்கள் நாம் அடையணும் அப்படின்னியாச்சுன்னா முதல்ல நாம் உள்ளத்தையும் இல்லத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும். Not only உள்ளம், இல்லத்தையும் சுத்தமாக தான் வச்சுருக்கணும், சுத்தபத்தமாக ஓரளவுக்கு. அப்படி இருக்கிறச்சே நிச்சயமாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய அந்த விரதத்தோட பலன்களை நாம் நல்லபடியாக அனுபவிக்கலாம். ஸோ அதன்படி இந்த விசுவாவசு ஆண்டோட ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான நாள் நாட்கள் பார்த்துட்டிங்கன்னா முதல்ல மூன்று நாள் அனுஷம், கேட்டை, மூலம். இந்த மூன்று நாளும் ஜேஷ்டா தேவிக்குரிய ஒரு விசேஷமான பூஜையை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். அந்த அனுஷத்தில் வந்து ஒரு கலசத்தை வந்து ஸ்தாபனம் சொல்கிறாரு. ஒரு சின்னதாக சொம்புல நூலெல்லாம் சுற்றி மாயிலெல்லாம் சொருவி ஒரு தேங்காயை வச்சு கலசம் வச்சுட்டு அந்த கலசத்தில் வந்து தே ஜேஷ்டா தேவி ஆவாகனம் பண்ண சொல்கிறாரு அனுஷம் அன்னைக்கு. நீங்கள் ஜேஷ்டா தேவியோட மந்திரங்கள்லாம் நிறைய இருக்குது, நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பார்த்துங்க. மனசு மானசீகமாக தேவியை அந்த தீர்த்தத்தில் கலசத்தில் ஆவாகனம் பண்ணி அவங்களோட துதியெல்லாம் வந்து சொல்லி பூஜை பண்ண சொல்கிறாரு. கேட்டையில் அனுஷத்தில் ஆவாகனம் பண்ணி அன்றைக்கி சும்மா ஒரு தூப தீப நைவேத்தியம் பண்ணிட்டு விட்டுட்டிங்கன்னா கூட கேட்டை அன்னைக்கு கேட்டையும் நவமியும் சேர்ந்துருக்கும். அதுதான் அற்புதம். அந்த கேட்டை நவமி சேரும் அந்த வேலையில் அழகாக ஜேஷ்டாதேவிக்குரிய மந்திரங்கள் பூஜைகள் அனைத்தையும் சொல்லி அந்த கலசத்துக்கு அர்ச்சனையை பண்ணி மறுபடியும் ஒரு தீப தூப தீப நைவேத்தியம் பண்ணிவிட்டு அனுஷம் கேட்ட மூலம் திருநக்ஷத்திரத்தில் அந்த தீர்த்தத்தை கொண்டு போய் கடல் அருகாமையில் இருந்தீங்கன்னா கடலில் வந்து விஜயர்சனம் பண்ணிருங்க. எங்கேனும் கோயில் குளம் ஆறு கிணறு அப்படி தான் இருக்குது எங்கள் இல்லம் பக்கத்தில் அப்படின்ட்டு சொல்கிறவங்க அங்கே போய் இந்த தீர்த்தத்தை முறையாக விஜர்சனம் பண்ணிருங்க பயபக்தியோட.
இந்த தீர்த்தமானது அந்த கலசத்தில் வந்து அமர்ந்த அந்த ஜேஷ்டாதேவி முதல்ல நம்ம இல்லத்தையும் உள்ளத்தையும் சுத்திகரிப்பு பண்ணிடுறா. மிகவும் அபூர்வமானது, ரொம்ப பெரிய விஷயங்க. வர்க்கடம்னு சொல்லக்கூடிய மிக மோசமான பஞ்சம் ஏற்படாமல் தவிர்ப்பதற்காக ஆதி காலத்தில் ஒவ்வொரு ராஜாக்களும் இந்த ஜேஷ்டா விரதத்தை கடைப்பிடிச்சிருக்கிறாங்கோ அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். இன்றைக்கி ராஜாங்கள்லாம் எங்கே போய் தேடுற ராஜா, அவங்க பிரச்சனையே பெரு, அவங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனையே பெருசாக இருக்கிறனால மக்களை பற்றி மக்கள் ஆகிய நாம தான் நம்மளை பார்த்துக்கணும். அதில் முதல்ல ஜேஷ்டா தேவி என்னைக்கு பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி கூடிய அனுஷம் அன்னைக்கு சிறியதாக கலசம் வச்சு, ரொம்ப கலசம் அப்படின்னா ரொம்ப பயந்துடலாம் வேண்டாம், ரொம்ப எளிமையாகவே பண்ணுங்க. ஜேஷ்டாதேவி ரொம்ப எளிமையானவ. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பயபக்தியோடு பண்ணுறோமோ அதுவே அவளுக்கு திருப்தியை தரும். ஜேஷ்டாதேவி ஆவாகனம் பண்ணுறச்சே மோட்டா கணபதின்ட்டு ஒரு கணபதி இருக்கார். இந்த வந்தவாசி பக்கத்தில், காஞ்சிபுரம் வந்தவாசி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருநகர் அப்படின்ற ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு மூர்த்தி மோட்டா கணபதி. அங்கே ஜேஷ்டாதேவி கூட இருப்பாள், அனுகிரகம் பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மோட்டா கணபதியை மனசில் நினச்சிண்டு, விநாயகரை மனசில் நினச்சின்னு ஜேஷ்டா விரதத்தை கடைப்பிடிங்க மூணு நாள். அன்று அன்னைக்கே வந்து மகாலட்சுமி விரதமும் ஆரம்பமாயிடுது. மகாலட்சுமி விரதம்னா என்னென்னா, அந்த வளர்பிறை ஆவணி வளர்பிறை அஷ்டமியிலேருந்து தேய்பிறை அஷ்டமி வரைக்கும் ஒரு பதினாறு நாள் கிட்டத்தட்ட. ஏன்பா பதினாறு நாள் விரதம் எப்படிப்பா அப்படின்ட்டு யோசித்து பயப்படாதீங்க. மறுபடியும் சொல்கிறோம், விரதம்ன்றது நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது அப்படிலாம் எதுவும் கிடையாது. அந்த பதினாறு நாளும் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி படம் இருந்ததுன்னா மகாலட்சுமி படத்துலேயே நீங்கள் வந்து அவளுக்கு முடிஞ்சால் டெய்லி ஏதேனும் ஒரு நெய்வேத்தியம் சிறிய அளவில், அது பொங்கலோ பாயாசமோ இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்பா நாங்கள்லாம் ஆஃபீஸ் போகிறோம், அந்த வேலை ஓடிட்டு இருக்கோம், எங்களுக்கே பொங்கல் பாயாசம்லாம் கிடைக்காது, நீ இப்படிலாம் சொல்கிறியே அப்படின்ட்டு யோசிச்சிங்கன்னா, அப்பா அட்லீஸ்ட் ஒரு கற்கண்டு பாதாம் ஏதேனும் ஒரு சிறிய எளிய நெய்வேத்தியமாவது நித்தியப்படி தேவிக்கு வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி ஸ்லோகங்கள், அஷ்டோத்திரங்கள், ஸ்ரீ சூக்தம், கனகதாரா அப்படி என்னெல்லாம் முடியுமோ, வாத்தியார் கூட சில குறிப்பிட்ட தமிழ் மந்திரங்களெல்லாம் கூட சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வீடியோவில் உங்களுக்கு முடிஞ்சால் காட்டுறோம். அதெல்லாம் சொல்லி நித்தியபடி அவளுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. மகாலட்சுமி தொடர்ந்து பதினாறு நாளைக்கும் வந்து நிச்சயமாக வீடு சுத்தபத்தமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு ஒன்று. முடிஞ்ச அளவுக்கு உணவில் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வழக்கமாக கண்டிப்பாக சைவந்தான். அசைவருக்கு வந்து இதை நம்ம அடியேன்னு சொல்லவே இல்லை. ஃபஸ்ட்டு தயவு கூர்ந்து மன்னிச்சிருங்க. ஏன்னா ஒரு தேவதை, ஒரு சௌபாக்கியத்தை தரக்கூட ஒரு தேவி நம்ம இல்லத்தில் வாசம் பண்ணணும்னா அந்த இல்லம் எப்படி இருக்கணும், அந்த குறிப்பிட்ட காலமாவது அது கோயில் மாதிரி இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறோம், கோச்சிக்காதீங்க. அந்த பதினாறு நாளுக்காவது நிச்சயமாக சுத்தபத்தமாக வீட்டை வச்சுக்கோங்க. வச்சுண்டு உணவு வகைகளில் நீங்கள் கண்டிப்பாக கிழங்கு மாதிரி உணவு வகைகளை கூட தவிர்க்க சொல்கிறார் வாத்தியார். பூண்டு இதெல்லாம் ஒரு பதினாறு நாளைக்கு தான், ரொம்ப நாள் கிடையாது. முயற்சி பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்ரத்தையாக பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பலன்கள் உண்டு. அந்த பதினாறு நாள் மகாலட்சுமி விரத காலத்தை வந்து நீங்கள் முறையாக தேவியை வந்து நினச்சி துதி பண்ணி அவளுக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஏதேனும் ஒரு சின்ன சின்ன தான தர்மங்கள் பண்ணிகிட்டே வரீங்க. குறிப்பாக வில்வத்தால் அர்ச்சனை பண்ண சொல்கிறார் அந்த பதினாறு நாளைக்கும். இதெல்லாம் பண்ணுறது மகா உத்தமம். இந்த மகாலட்சுமி விரதத்தை துர்வாசர் மகரிஷி தான் அனுஷ்டிச்சிருக்காரு. அவரோட அனுகிரகத்தால் மகாலட்சுமியோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவரும் எதுக்கு இதை அனுஷ்டித்திருக்காரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அவரும் வர்க்கடம்ன்ட்டு சொல்லக்கூடிய ஒரு கொடிய பஞ்சம் ஒன்று பூமியில் தாக்க போகுது, நாட்டில் தாக்க போகுதுன்னும் போது இந்த பூஜையை கடைபிடிச்சி அந்த பஞ்சத்திலேருந்து மக்களை காப்பாற்றிருக்காரு. பாருங்க, ஜேஷ்டா விரதமோ அந்த வர்க்கடத்துலேருந்து காப்பாற்றோம், மகாலட்சுமி விர விரதமோ அந்த வர்க்கடம்னு சொல்லக்கூடிய பஞ்சத்துலேருந்து நம்மளை காப்பாற்றோம். இதில் அடியேன் இப்போது ரொம்ப முக்கியமாக இது ஏன் இப்போ சொல்கிறோம் பார்த்துட்டிங்கன்னா, இந்த சனீஸ்வர பகவான் அப்படியே ட்ராவல் ஆகி ரோகிணியை நோக்கி தான் போயிட்டு இருக்கார். உடனே இல்லைனாலும் அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்தில் போயிடுவார் வச்சிங்களா ரோகிணி கிட்ட. அது அவ்வளோ சிறப்பாக இருக்காது இல்லையா? அது முன்கூட்டியே நம்மெல்லாம் பண்ணி வைப்போமே, இந்த சமுதாயத்துக்காகியும் உலகத்துக்காகியும் குறிப்பாக நம்ம குடும்பத்துக்காகியாவது அட்லீஸ்ட்டு எந்த விதமான பசி பட்னி பஞ்சம் ஏற்படாமல் இருப்பதற்காக இந்த மாதிரி விரத காலங்களெல்லாம் முறையாக பயன்படுத்திக்கணும். வாத்தியார் மாதிரி உத்தமமான மகான்கள் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் ஏதோ அந்த காதில் வாங்கி அந்த காதில் அப்படி விட்டுட்டு போயிடக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் தொடர்ந்து நீங்கள் பண்ணுங்க. இப்போது ஜேஷ்டா தேவிக்கு மோட்டா கணபதியை நினச்சிண்டு நீங்கள் ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ண மாதிரி மகாலட்சுமி விரதத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னா துர்வாச மகரிஷி மக மனசில் நினச்சிண்டு லக்ஷ்மி கணபதியை மனசில் நினச்சிண்டு நீங்கள் ஆரம்பிங்க. எந்த ஒரு காரியம் பண்ணாலும் கணபதி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அவரால் தானே தடை விக்னம் இல்லாமல் அந்த பூஜை நிறைவடையும். ஸோ அதனால் இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் வரக்கூடிய இந்த முப்பத்தொன்னாந்தேதி முதல் மூன்று நாள் ஜேஷ்டாதேவிக்கு போயிடும். அந்த நாள்லேருந்து அந்த அனுஷத்துலேருந்தே அப்படி தொடர்ந்து நீங்கள் மகாலட்சுமி நித்தியப்படி பூஜை பண்ணிகிட்டே போயிட்டு அந்த வளர்பிறை அஷ்டமிலேருந்து தேய்பிறை அஷ்டமி வரைக்கும் பண்ணி அன்றைக்கி பூர்ணமாக பண்ணுறச்சே கொஞ்சம் தடபுடலாக முடிஞ்ச அளவுக்கு நிறைய நெய்வேத்தியெல்லாம் பண்ணி மங்கள பொருட்கள் எல்லாம் தானம் பண்ணுறதும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பூஜையும் பரிபூர்ணத்துவம் எப்போ அடையும் அப்படின்றார் வாத்தியார் பார்த்துட்டிங்கன்னா, எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் பரிபூர்ணம் அடையும். ஓம்.